Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு ஃப்ரூட்ஸ் கார்டனை தான் விசிட் பண்ணியிருக்கோம். அதை தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இது திருநந்திக்கரை ஃப்ரூட்ஸ் கார்டன் குலசேகரத்தில் இருக்குது. இந்த நர்சரி கார்டனுக்கு வந்து நாங்கள் ஆல்ரெடி வந்து 2-3 வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஒரு டைம் வந்து ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். அப்போ வந்து அந்த நிறைய ஒர்க்ஸ் எல்லாம் வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் ஆகாமல் இருந்தது. அதுக்கப்புறமா வந்து ஒரு 2-3 வாட்டி போயிருந்தோம். ஃபுல்லாக வந்து எங்களால் வீடியோ கவர் பண்ண முடியலை. பட் இந்த வீடியோவில் இந்த நர்சரி கார்டனில் என்னென்ன வகையான பிளான்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் டோட்டலாக ஃபுல்லாக கவர் பண்ணினா ஒரு பெரிய வீடியோ தான். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த நர்சரி கார்டனில் வந்து இந்த ஃப்ரூட்ஸ் கார்டனில் வந்து என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து உங்களால் பார்க்க முடியும். அவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது. நாங்கள் சுற்றி பார்த்தப்போ கொஞ்சம் கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்லாம் பண்ணியிருப்போம். இதெல்லாமே கலந்து இருக்குது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்னென்ன வகையான பிளான்ட்ஸ் எல்லாம் இருக்குது, ஃப்ரூட்ஸ் பிளான்ட்ஸ் இருக்குது, அப்புறம் குரோட்டன் வெரைட்டிஸு அந்த மாதிரி எல்லாம் எது பூ ரோஸ் பிளான்ட்ஸ் எல்லாம் எப்படி எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு ஃபுல்லாகவே தெரியும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம வந்து ஃப்ரூட்ஸ் கார்டனோட என்ட்ரன்ஸில் இருக்கோம். இந்த ஃப்ரூட்ஸ் கார்டனோட பேர் திருநந்திக்கரை ஃப்ரூட்ஸ் கார்டன், திருநந்திக்கரையில் இருக்குது. குலசேகரம் பக்கத்தில் பேச்சிப்பாறை போகிற வழி தான் இந்த நர்சரி கார்டன் இருக்கிற பிளேஸு. வெளியே பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு போர்டு தான், பெரிய போர்டாக இருக்குது. வெளியே பார்க்கும்போது உங்களுக்கு இங்கே உள்ளே என்ன இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் ஃபீல் ஆகும். பட் உள்ளே போனீங்கன்னா அவங்கக்கிட்ட என்னென்ன இல்லைன்னு தான் நம்ம கேட்குற மாதிரி இருக்கும். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து இந்த மூங்கில் வெரைட்டி இந்த கலெக்ஷன்ஸ் தான் வச்சுருக்காங்க. இது வந்து க்ரீன் கலர் லீஃபு, பேம்போ பிளான்ட்டுன்னு சொல்லுவோம். அப்புறம் வந்து க்ரீன் வித் ஒயிட் லீஃபு. இந்த பிளான்ட் வந்து நிறைய இடத்துல வந்து கட்டிங்ஸ் வச்சுருக்காங்க. சின்ன க்ரோ பேக்லேயும் இருக்குது, பெரிய க்ரோ பேக்லேயும் இருக்குது. நம்ம வந்து குட்டி க்ரோ பேக்கில் வந்து ரேட்டு கம்மியாக இருக்கும், பெரிய க்ரோ பேக்கில் வந்து அதுக்கு தக்கன ரேட் இருக்கும். இவங்கக்கிட்ட வந்து நம்ம ஃப்ரூட்ஸ் பிளான்ட்ஸ் எல்லாம் வந்து குட்டி க்ரோ பேக்கில் இருக்கிற பிளான்ட்ஸ் எல்லாமே வந்து 20 ருபீஸுக்கு கொடுக்குறாங்க. 20 ருபீஸுக்கு வந்து நம்ம சின்ன பிளான்ட்டாக இருக்கும். அதுக்கு கொஞ்சம் பெரிய பிளான்ட் வேணும்னா நம்ம வந்து அடுத்தடுத்த ஸ்டெப்பு பெரிய பெரிய சைஸ் க்ரோ பேக்கில் உள்ள பிளான்ட்டாக வாங்கிக்கலாம். இது வந்து ஃபுல்லாக தேக்குஞ்செடி தான் வச்சு விட்ருக்காங்க. இங்கே ஏதோ நிறைய கட்டிங்ஸ் வச்சு விட்ருக்காங்க. அப்புறம் அரளி செடி இருக்குது, தெத்தி செடி இருக்குது. இது வந்து ஒரு வெரைட்டியாக பூ பூக்கிற பிளான்ட்டு தான். உள்ளே இன்னும் நிறைய இருக்குது.
நிறைய பிளான்ட்ஸ் வந்து அங்கே உள்ளே இருக்கிறத வந்து நமக்கு இங்கே தெரிகிற விதமாக இங்கே எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்காங்க ஃப்ரண்டில் ஃபுல்லாகவுமே. நம்ம வந்து இதில் வந்து நிறைய வாங்குறதா இருந்தால் உள்ளே போய் வாங்கிக்கலாம். அப்புறமா வந்து இது ஸ்டார் ஃப்ரூட் வந்து இது அவங்க தரையிலே நட்டு வச்சுருக்கிறது தான். இந்த கார்டனில் எவ்வளோ ஸ்டார் ஃப்ரூட் பாருங்கள். அந்த க்ரீன் லீஃபோடு சேர்ந்துருக்கனால தெரியல. எல்லாம் பழம் பழுத்து தொங்கும் போது தான் நமக்கு வந்து நல்லா கிளியராக வியூ ஆகும். பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். அப்புறமா இதுவும் ஏதோ ஒரு பிளான்ட் வச்சுருக்காங்க. இது நான் என்னென்ன பிளான்ட்டுன்னு கேட்கல. நாங்கள் போன டைம் வந்து ஃபுல்லாக செம்ம வெயில். ஒர்க் பண்ணுறவங்க எல்லாம் ஏதோ கொடையெல்லாம் போட்டுட்டு அங்கங்கேயும் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. என்ன சொல்கிறது, அவங்க வந்து வெயில்னா அவ்வளோ தாக்கு பிடிக்க முடியாத அளவு வெயிலாக இருந்துச்சு. ஒரு 3-4 பேர் மட்டும் ஃபுல்லாக வந்து செடிக்கு தண்ணி ஊற்றிட்டு இருந்தாங்க. ஒரு 10 பேர் பக்கம் இருக்கும் நாங்கள் சுற்றி பார்க்கும்போது செடிக்கு தண்ணி ஊற்றிட்டு இருந்தாங்க. மற்ற மாதிரி எல்லாருமே வந்து அங்கங்கே ஷேடோ நெட்டு மாதிரி போட்டு வச்சுட்டு விட்டுருக்காங்க, டென்ட் மாதிரி. அதில் வந்து ஃபுல்லாக வந்து க்ரோ பேக்கில் வந்து மண் கலவை ரெடி பண்ணி வைக்கிறதும் கட்டிங்ஸ் வைக்கிறத மட்டும் ஒர்க் போயிட்டு இருந்தது ஒரு பக்கம். இது வந்து வாட்டர் ஆப்பிள். நான் இதுக்கு போன வீடியோக்கு முந்தின வீடியோ இந்த நர்சரி கார்டன் போட்டப்போ அந்த வாட்டர் ஆப்பிள் வந்து ரெட் வாட்டர் ஆப்பிள், பெரிய வாட்டர் ஆப்பிள் அவ்வளோ காய்ச்சி ஃபுல்லாக அந்த வாய்க்கால் மாதிரி இருக்கும். அது ஃபுல்லாக வந்து வாட்டர் ஆப்பிளாகவே இருந்துச்சு. இப்போ வந்து ஃபுல்லாக மொட்டு வச்சுருக்குது. நான் வந்து இந்த பக்கத்தோடு சுற்றி போவா அந்த பக்கத்தோடு சுற்றி போவாதான்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு வழியில் அப்படியே போயிட்டுருந்தோம். வீடியோ எடுக்கும்போது ஃபோனில் வந்து என்ன எடுக்கிறோன்னே தெரியாது, அவ்வளோ ஒரு வெயில், ஃப்ளாஷ் அடித்து அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் வந்து வீடியோ பக்கா கிளாரிட்டியாக இருக்குது. நான் நினச்சேன் அந்த சூரிய வெளிச்சத்தில் இந்த வீடியோ கொஞ்சம் ஃப்ளாப் ஆகும் அப்படின்னு தான் நினச்சேன். பட் ஆனால் அந்த மாதிரி இல்லை, செமையாக இருக்குது. தென்னங்கன்று இதெல்லாம் இருக்குது. நிறைய பேர் வந்து இந்த நர்சரி கார்டனோட ஃபுல் வீடியோ போடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு சில சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறமா வந்து சின்ன சின்ன நர்சரி கார்டன் வச்சுருக்கவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் ஃபுல் டீட்டெயிலாக கவர் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து இங்கே பர்ச்சேஸ் பண்ணும்போது கொஞ்சம் பல்காக பர்ச்சேஸ் பண்ணிங்களா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஒரு செடி ரெண்டு செடி வாங்குறதுக்கு ரொம்ப தூரம் வர்றதுக்கு நம்ம வந்து நிறைய வாங்குறதா இருந்தால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறமா வந்து இந்த லில்லி பிளான்ட் பாருங்கள், இது சூப்பராக செம்மையாக பூ பூத்து இருந்துச்சு. இதுவும் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. இதுவுமே சேல்ஸுக்கு இருக்குது. சேல்ஸுக்குன்னு நம்ம கேட்டோன்னா அதுலேருந்து ஒரு கண்ணா அந்த மாதிரி எடுத்து கொடுப்பாங்க. ஆனால் ரேட்டெல்லாம் தெரில, ஏன்னா நான் வாங்கலை, அதனால அதை பற்றி கேட்கல. அப்புறமா வந்து இங்கே என்ன சொல்கிறது, கொய்யா, அப்புறம் சப்போட்டா, இந்த மாதிரி எல்லாமே மிக்சிங்கில் இருக்குது. உள்ளே என்னென்ன பிளான்ட்ஸ் இருக்கோ அதோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கே ஃப்ரண்டில் வச்சுருக்காங்க. அப்புறமா வந்து இது பலாவில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. பலா மரம் வந்து இவங்க வந்து நிறைய வந்து இந்த கார்டன்லேயே வந்து பிளான் பண்ணி விட்டுருக்காங்க. அதுலலாம் ஃபுல்லாக பலாப்பழமாக காய்ச்சி தொங்குது. அது பார்க்குறதுக்குமே அவ்வளோ அழகாக இருந்தது. இது அத்தியில் வந்து இன்னொரு வெரைட்டி ஆஃப் அத்தி. அத்தியில் நிறைய வெரைட்டி இருக்குது. இது அதில் ஒரு வெரைட்டி. பட் எனக்கு அதுக்கு நேம் தெரில. இது வந்து பவளமல்லி செடி. இந்த குட்டி குட்டி க்ரோ பேக்கில் இருக்கிற பிளான்ட்ஸ் எல்லாம் வெறும் 20 ருபீஸ் தான். இதுலேயே வந்து தெத்தி செடி இருக்குது, செம்பருத்தி செடி இருக்குது, பவளமல்லி இருக்குது, அப்புறம் வந்து கொய்யா செடி இருக்குது. இதெல்லாம் வந்து வெறும் குட்டி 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 க்ரோ பேக்கு பாருங்கள். அதில் கூட மொட்டு வந்து இருக்குது. அப்புறம் ரொம்ப நெருக்கமாக இருக்குது. கொஞ்சம் அழகு செடியும் இருக்குது இது கூட மிக்சிங்கில். மல்லிகை செடி, பிச்சு செடி, இந்த மாதிரி எல்லா பிளான்ட்ஸுமே இருக்குது மிக்சிங்கில். இது வந்து நாங்கள் கொஞ்சம் இடம் தான் இந்த பிளான்ட்ஸ் வச்சுருக்காங்கன்னு பார்த்தா நிறைய இடத்துல வந்து இந்த குட்டி குட்டி க்ரோ பேக்கில் இருக்க பிளான்ட்ஸ் இருக்குது. நர்சரி இப்போ கொஞ்சம் நர்சரி வச்சுருக்கவங்களுக்கெல்லாம் பல்காக வந்து பர்ச்சேஸ் பண்ணணுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து நர்சரி கார்டனை விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. நர்சரிக்கெல்லாம் வந்து நம்ம ஏற்ற மாதிரி ப்ரைஸ்லேயுமே வாங்கிக்கலாம். பாருங்க, இது திருப்பியும் வந்து அந்த பேம்போ வெரைட்டி தான். இது வந்து நிறைய வச்சு விட்ருக்காங்க. அவங்களுக்கு அந்த அளவுக்கு இது வந்து சேல்ஸ் இருக்குது போல் இருக்குது. ஸோ அதனால அது வந்து நிறைய வச்சு விட்ருக்காங்க. பார்க்கவே செம்மையாக அழகாக இருக்குது. அப்புறமா தென்னங்கன்றும் நிறைய இருக்குது. அப்புறமா இது வந்து ஒயிட் வித் க்ரீன் அந்த பேம்போ பிளான்ட்டு ஒரு பெரிய மரமாக வளர்த்து விட்டுருக்காங்க. இதில் போய் நிற்கும்போது அப்படியே அவ்வளோ வெயிலில் போனேன்னா அதில் போய் நின்னா அப்படியே ஜில்லு ஜில்லு நல்லா கூலிங்காக இருந்துச்சு அதுக்கிட்ட போய் நிற்கும்போது. ஏன்னா வந்து நிழலாகவும் இருக்குது. அதோ லீஃபோட இதனால நமக்கு வந்து நல்லா குளிர்ச்சியாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், பலா காய்ச்சி தொங்குது. ரொம்ப பெரிய பலா மரம் இல்லை, சின்ன பலா மரம் தான். பலாவில் வந்து எல்லா வெரைட்டி ஆஃப் பலாவும் இருக்குது. நம்ம வந்து சின்ன நாற்றா வேணால் சின்ன நாற்றா வாங்கிக்கலாம், பெருசாக வேணால் பெருசாக வாங்கிக்கலாம். அப்புறமா வாட்டர் ஆப்பிள் கலெக்ஷன்ஸும் நிறைய இருக்குது. அப்புறம் வந்து மாமர கன்று கலெக்ஷன்ஸும் நிறைய வச்சுருக்காங்க. களப்பாடி, செங்காவரிக்கை, அப்படி ஏதோ கொஞ்சம் நீல ஒட்டு, அப்படி கொஞ்சம் நிறைய கலெக்ஷன்ஸ் நேம் சொன்னாங்க. பட் ஞாபகத்தில் இல்லை. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. அப்புறமா வந்து இது வந்து ஏதோ நிறைய பிளான்ட்ஸ் இருக்குது, எனக்கு நேமும் தெரியல. அப்புறம் இந்த ரோயில் தான் வந்து நமக்கு வந்து நிறைய தென்னங்கன்றும் இருக்குது இந்த பக்கம். இது வந்து பீனட் பட்டர் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவோம்ல, அந்த பிளான்ட்டு தான் இதுவும். அந்த கிரவுண்ட்லேயே பிளான்ட் பண்ணியிருக்காங்க. அழகாக பூ வந்திருக்குது. அந்த செடி மொட்டு பார்க்குறதுக்கு க்ரீனிஷாக கொலையாக இருக்குது. அதுக்கப்புறம் பூ பூத்துருக்குது. பச்சை கலரில் காய் வச்சு அப்புறம் பழம் எல்லாமே பார்க்குறதுக்கு அழகு தான். அப்புறமா இதுவும் வந்து நம்ம அழகு செடி வெரைட்டியில் வர பிளான்ட்டு தான் கீழே வச்சுருக்காங்க. பாருங்க, பஞ்சா வந்து காய்ச்சிருக்குது. க்ரீன் கலரில் இருக்குது. அவ்வளோ அவ்வளோ ரெட் கலரில் மாறிச்சுன்னா நமக்கு பழம் பழுத்துடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இது ஒரு ஸ்டேஜ். அடுத்து வந்து ஆரஞ்சு கலரில் வரும், அடுத்து தான் ரெட் கலரில் வரும். இந்த பிளான்ட் எல்லாம் இருக்கிற சைட்லேயுமே இந்த குட்டி குட்டி க்ரோ பேக்கில் இருக்க பிளான்ட்ஸ் எல்லாம் இருக்குது. கொஞ்சம் இந்த பக்கம் வந்தாச்சுன்னா கொய்யாவும் நிறைய இருக்குது. தெத்தி செடியில் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. பெரிய லீஃபில் உள்ள நிறைய கலெக்ஷன் இருக்குது, குட்டி லீஃபில் உள்ள நிறைய கலெக்ஷன் இருக்குது. அப்புறமா வந்து மல்லிகை செடி இருக்குது. அப்படி நிறைய வரிசையாக இருக்குது. இது வந்து தேக்கங்கன்று வரிசையாக இருக்குது. தெத்தி செடி, தெத்தி செடியில் குத்து தெத்தி செடி இருக்குது. அப்புறம் இன்னும் நிறைய இருக்குது. நம்ம ஒன்று ஒன்றா எல்லாம் கிட்ட போய் பார்த்துட்டு இருந்தால் இந்த வீடியோ வந்து ரொம்ப லெந்தியாக போயிடும். ஸோ பட் வந்து இதில் எல்லாம் என்னென்ன தான் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் நான் சொல்லியிருக்கேன். தேக்கங்கன்று வச்சுருக்காங்க. இது வந்து நமக்கு முன்னாடியெல்லாம் நம்ம வீடுகளில் நிற்கிற குரோட்டன் வெரைட்டி இருக்குது. அப்புறமா வந்து அந்த ரெட் கொய்யா இருக்குது. வெளியே பார்க்குறதுக்கும் நமக்கு வந்து அந்த பீட்ரூட் மாதிரி இருக்கும், உள்ளேயும் பிங்க் கலரில் இருக்கிற கொய்யா வெரைட்டி கலெக்ஷன்ஸும் இருக்குது. வெளியே க்ரீனாக இருக்கும், உள்ளே பிங்காக இருக்கிறதும் இருக்குது. அப்புறம் வந்து ஒயிட் கொய்யாவும் இருக்குது. அப்படி கொய்யாவிலையுமே கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. அவங்கக்கிட்ட இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே நமக்கு வந்து பல்காக எடுக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். எந்த கலெக்ஷனாக இருந்தாலும் சரி, மாமர கண்டாக இருக்குது, பலாமர கண்டாக இருந்தாலும் சரி, கொய்யா வெரைட்டியாக இருந்தாலும் சரி, வாட்டர் ஆப்பிளாக இருந்தாலும் சரி, வேறு பூச்செடி, ஸ்டார் ஃப்ரூட்டு, அப்படி என்ன கலெக்ஷன்ஸாக இருந்தாலும் நம்ம வந்து பல்காக எடுத்துக்கலாம். குட்டி க்ரோ பேக்லேயும் பல்காக இருக்குது, அடுத்த ஸ்டேஜும் பல்காக இருக்குது, பெரிய ஸ்டேஜாக இருந்தாலும் பல்காக இருக்குது. நம்ம வந்து நர்சரி கார்டனுக்கு வந்து அந்த பழத்தோட காயோட வியூ பண்ணி வைக்கிறதுக்கு நிறைய நர்சரி கார்டனில் வந்து அந்த மாதிரி எடுப்பாங்க. பூ நிறைய காயெல்லாம் இருக்கிற மாதிரி பிளான்ட்ஸ் எல்லாம் அந்த மாதிரியும் இங்கே நிறைய இருக்குது. எங்கெங்கெல்லாம் இடம் இருக்கோ அங்கங்கெல்லாம் வச்சு வச்சு அப்படியே அழகாக பக்காவாக சூப்பராக பார்க்குறதே பாருங்கள். யூனிஃபார்மாக அரேஞ்ச்மெண்ட்டு அப்படியே இருக்குது. ஒவ்வொரு ரோ ரோ வைஸாக இருக்குது. எப்போவுமே நம்ம வந்து போகும்போது ஏதாவது ஒரு சில பக்கத்தை பார்ப்போம், ஒரு சில பக்கத்தை வந்து பார்க்காமலே அப்படியே வந்துடுறது.
இன்றைக்கி தான் எங்களுக்கு டைம் இருந்துச்சு ஓவரால் வியூவாக காமிக்கிறதுக்கு. இந்த நர்சரி கார்டனோட ஓவரால் வியூ வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் இந்த நர்சரி கார்டனை வந்து வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமா போய் விசிட் பண்ணீங்க அப்படிங்கிறவங்க அவங்களும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். விசிட் பண்ணாதவங்க கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு டைம் பேச்சிப்பாறை டேமுக்கு போனீங்கன்னா போகிற வழி தான், கண்டிப்பாக போய் விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச பிளான்ஸை வாங்கிக்கலாம். ஏன்னா வந்து நமக்கு பட்ஜெட்டுக்கு ஏற்ற ரேட்டில் வாங்கிக்கலாம். இதெல்லாம் வந்து நம்ம லெமன், புஷ் ஆரஞ்சு இந்த மாதிரி இதெல்லாம் வரிசையாக இருக்குது. இதுவெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் பெரிய சைஸ் க்ரோ பேக்கில் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம அங்கே பார்த்தது வந்து குட்டி குட்டி க்ரோ பேக்கு. இதெல்லாம் கொஞ்சம் அடுத்த ஸ்டேஜ் பெரிய பெரிய ஸ்டேஜில் வச்சுருக்காங்க. இவங்ககிட்ட மேக்ஸிமம் வந்து நர்சரி கார்டனில் உள்ளவங்க வந்து பல்காக எடுத்துகிட்டு போவாங்க. அப்புறமா வந்து ஒவ்வொருத்தவங்க வந்து வீட்டு தோட்டத்துக்கு தேவையானதும் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. பூச்செடி வேணுங்கிறவங்க பூச்செடி எடுத்துகிட்டு போகிறாங்க, பழச்செடி வேணுங்கிறவங்க பழச்செடி எடுத்துகிட்டு போகிறாங்க, இல்லை குரோட்டன் கலெக்ஷன்ஸ் தான் வேணுங்கிறவங்க அதை வாங்கிட்டு போகிறாங்க. ஒரு சிலவங்க எல்லாமே சேர்த்து மிங்கிளாக வாங்கிட்டு போகிறாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது. நாங்கள் எப்போ போகும்போதும் அவங்க வந்து யாராவது ஒரு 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 குறைஞ்சது ஒரு 3 4 5 பேராவது கொஞ்சம் பல்காக அப்படி வாங்கிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். ஒரு சில நேரம் நாங்கள் முன்னாடி போகும்போது அந்த நர்சரிகளுக்கெல்லாம் எடுக்கிறதுக்கு வண்டியெல்லாம் வந்து நின்று எடுத்துகிட்டுலாம் போவாங்க. அந்த மாதிரி இப்போவும் சேல்ஸ் இருக்குதுன்னு தான் சொன்னாங்க. பட் வந்து நாங்கள் போன டைமில் வந்து நாங்கள் வந்து எப்போவுமே பூட்டுற டைம் தானே வருவோம். அந்த டைமில் மேக்ஸிமம் ஆட்கள் இருக்க மாட்டாங்க. அப்படி இருந்தாலுமே ஒரு சில ஆட்கள் இருப்பாங்க, வாங்குறதுக்கு வருவாங்க. இன்றைக்கி நாங்கள் போன டைம் வந்து ரொம்ப வெயில் டைமு. ஸோ வந்து ஒன்றோ ரெண்டோ பேர் தான் வந்து வந்திருந்தாங்க. ஏன்னா இந்த வெயிலில் வந்து நம்ம சுற்றி பார்த்து செடி பார்த்து எடுக்கணுன்னாலே நமக்கு கண்ணு கூசும். அவ்வளோ ஒரு வெயில். பாருங்கள் எவ்வளோ இடம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏதோ ஒரு கொஞ்சம் இடம் தான் சுற்றி பார்த்துருக்கோம், இன்னும் இருக்குது, இன்னும் போகணும், ஏதோ இன்னும் மலை ஏறணும்ப்பா, இன்னும் சாமியை பார்க்கலன்னு சொன்ன கதை மாதிரி தான் இன்னும் இருக்குது சாமியை பார்க்கறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிட்டு இருந்துச்சு. இதெல்லாம் வந்து மாமர கன்று செக்ஷன் தான். எல்லாமே மிங்கிளில் வருது. மாமர கன்று செக்ஷனும் அப்புறம் கொய்யா வெரைட்டி கலெக்ஷன்ஸ் அந்த மாதிரி எல்லாம். அப்புறமா நாங்கள் என்னென்ன பிளான்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படிங்கிறது வந்து எண்டிங்கில் இருக்குது. இப்போ வந்து நான் பிளான்ஸ் பார்த்துட்ருக்கேன் எது வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பீட்ரூட் கொய்யான்னு சொன்னாங்க. ஆனால் வந்து பீட்ரூட் கொய்யான்னு அந்த லீஃப் கொஞ்சம் சின்னதாக இருக்கும். ஆனால் வந்து இது வந்து சேம் பீட்ரூட் கொய்யா மாதிரியே தான் காய் காய்க்கும்னு சொன்னாங்க. இது அகத்திக்கீரை அழகாக பூ பூத்துருக்குது, கம்பெல்லாம் கட்டி விட்டுருக்காங்க. இது கொஞ்சம் பெரிய செடியாக வளர்த்துற மாதிரி வச்சு விட்ருக்காங்க.
அந்த அகத்திக்கீரையோட பூ வந்து ரொம்ப செம்மையாக இருக்கும், பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். கீரையுமே நம்ம வந்து பொரியல் பண்ணி சாப்பிட்றதுக்கு வந்து முருங்கை இலை மாதிரி தான் இருக்கும். அப்புறமா தென்னங்கன்று, அப்புறமா இதெல்லாம் நம்ம அழகு செடியெல்லாம் செக்ஷன் செக்ஷனாக வச்சுருக்காங்க. நம்ம வந்து இப்போ ஒரு சிலவங்க வந்து க்ரோ பேக்கில் வாங்கிட்டு போய் அதை நட்டு வளர்க்கணுமா அப்படின்னு யோசிப்பாங்க. இப்போ நமக்கு பாட்லேயுமே இருக்குது. நமக்கு அப்படியெல்லாம் சிரமப்படணும்னு யோசிக்கிறவங்க வந்து பாட்டோடையே வாங்கிட்டு போய் அப்படியே வீட்டுக்கு ஃப்ரண்டில் வச்சுட்டா போதும். எந்த ஒரு சேஞ்சஸுமே பண்ணான்னா பிளான்ட்ஸ் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் அதுலேருந்து கொஞ்சம் பெரிய பாட்டுக்கு மாற்றி வச்சா போதும். இதெல்லாம் வந்து ரோஸ் செக்ஷன். நான் வந்து ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோஸில் காமிச்சிருக்கேன், 2-3 வீடியோஸில் காமிச்சிருக்கேன். ஸோ அதனால் நான் ரொம்ப டீட்டெயில்டாக ரோஸ் செக்ஷனுக்கு போகலை. பிச்சி, மல்லிகை, அப்புறமா வந்து இந்த நித்திய கல்யாணின்னு சொல்லுவாங்கள்ல அந்த பிளான்ட்டு, அப்புறமா வந்து இது கட்டர் ரோஸு, கட்டர் ரோஸில் வந்து ஒத்த வெரைட்டி, அப்புறம் வந்து மேரிகோல்டு வச்சுருக்காங்க. அப்புறமா இது இந்த கலர் நம்ம எல்லோ கலரில் வந்து பூ பூக்கும்ல அந்த பிளான்ட்டில் வந்து இது வேறு கலரு. அப்புறம் ரோஸ் பிளான்ட்ஸ் எல்லாம் வந்து இதெல்லாம் வந்து 30 ருபீஸ் தான். 30 ருபீஸுக்குமே பிளான்ட்ஸ் எல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. பூவெல்லாம் கொஞ்சம் முடிஞ்சிடுச்சு, தழுத்து சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் பாருங்கள், இது ஃபுல்லாமே ரோஸ் செக்ஷன் தான். இப்போ ரோஸ் செக்ஷனை வந்து எல்லாமே கட் பண்ணி க்ரூம் பண்ணி விட்டுருக்காங்க. அடுத்து தழுத்து மொட்டு வந்து அந்த மாதிரி இருக்குது. பூ வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஸோ அதனால் நாங்கள் ரொம்ப கவர் பண்ணலை. அப்புறமா வந்து இது வந்து நம்ம சீமை நெல்லின்னு சொல்லுவாங்கள்ல அந்த நெல்லி, நாவல், ஸ்டார் ஃப்ரூட்டு. பாருங்கள், பழம் காய்ச்சிருக்குது. ஸ்டார் ஃப்ரூட்டில் பழம் காய்ச்சி பழம் பழுத்தாச்சு. அப்புறமா வந்து இங்கே பலா, அப்புறம் ரம்போட்டான் இருக்குது, மங்குஸ்தான் இருக்குது, அப்புறம் வந்து என்ன சொல்கிறது அவக்கடா இருக்குது, ஆப்பிள் செடியும் இருக்குது. ஆப்பிள் செடி வந்து 250 ருபீஸ். மாங்கன்று எல்லாம் வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 100 ருபீஸ்லேருந்தே இருக்குது. சின்ன கன்று. அதுக்கப்புறம் கொஞ்சம் பெரிய பெரிய சைஸ் போக போக அதுக்கு தக்கன ரேட்டு வேரி ஆகும். மேக்ஸிமம் நிறைய பிளான்ட்ஸ் எல்லாம் வந்து 20 ருபீஸ்லேருந்தே இருக்குது. அப்புறமா ஸ்டார் ஃப்ரூட் வந்து இது வந்து சேல்ஸுக்குன்னு அவங்க வந்து க்ரோ பேக் போட்டு வச்சுருந்தது தான். அது கீழே எல்லாமே வேர் பிடிச்சிடுச்சு, அதனால் அப்படியே விட்டுட்டாங்க. எவ்வளோ பூ பூத்து பிஞ்சு காயெல்லாம் வச்சுருக்கு பாருங்கள். ஸ்டார் ஃப்ரூட் ஒரு தனி அழகு தான். அப்புறம் வந்து இது கொய்யாலெல்லாம் வந்து இது கொஞ்சம் வளர்ந்த ஸ்டேஜு. வாட்டர் ஆப்பிளில் வந்து மினி வாட்டர் ஆப்பிள் வெரைட்டி, இதுவும் கொஞ்சம் நல்லா வளர்ந்த ஸ்டேஜு. பாருங்கள், காயெல்லாம் கூட இருக்குது. இதை நம்ம வாங்கி கொண்டு போய் வச்சா போதும், நமக்கு நிறைய காய் தர ஸ்டார்ட் ஆயிரும். அப்புறம் வந்து சப்போட்டா, இது வந்து குட்டி க்ரோ பேக்கில் இருக்குது. என்ன சொல்ல, உருண்டை உருண்டை சப்போட்டா மாதிரி இருக்குது. நார்மல் சப்போட்டா தான் அது. அது நிறைய காய்ச்சிருக்குது. சின்ன செடியாக தான் இருக்குது, ஆனால் நிறைய காய்ச்சிருக்குது.
அப்புறமா வந்து இந்த வாட்டர் ஆப்பிள் செக்ஷன் தான் வரிசையாக இருக்குது. போன வீடியோவில் வந்து ரெட் கலரில் குட்டி குட்டி மினி வெரைட்டி வாட்டர் ஆப்பிள், அவ்வளோ வாட்டர் ஆப்பிள் இருந்துச்சு. நீங்கள் வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும், நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் ரெகுலராக வீடியோ பார்க்குறவங்களுக்கு. இப்போ நான் அங்கங்கே தேடி பார்த்துட்டு இருந்தேன். அப்போ அவங்கக்கிட்ட கேட்டேன், வாட்டர் ஆப்பிள் வந்து சேல்ஸ் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க, சேல்ஸ் எல்லாம் பண்ணுறதில்ல, வாட்டர் ஆப்பிள் இருந்ததுன்னா நீங்கள் வந்து வேணால் பழம் பறித்து சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே ஒரே சந்தோஷம்தான், சேல்ஸ் பண்ணுவீங்களான்னு கேட்டோம், அப்போ காசு கொடுத்து நம்ம வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம பார்க்கலாம், இந்த ஒரு ரெட் கலர் வாட்டர் ஆப்பிளை டேஸ்ட் பண்ணி பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. எப்படியோ ஒரு பக்கம் வாட்டர் ஆப்பிள் இருந்துச்சு, பறிச்சாச்சு. இது வந்து சீட்லெஸ் வாட்டர் ஆப்பிள் தான். இந்த பிளான்ட் வந்து நான் போன வாட்டி வாங்கினேன். இவ்வளோ ஃப்ரூட் நமக்கு கிடச்சிது. அதையே நாங்கள் அங்கேயே வெயிலில் ரொம்ப டயர்டாயிடுச்சு. அதில் பறித்த இடத்துல வந்து அப்படியே நடக்க நடக்கவே ஒன்று ஒன்றா சாப்பிட்டுட்டு வந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா நான் உட்காந்து அந்த செடியில் வேறு ஏதாவது இருக்குதான்னு சொல்லிட்டு தேடி பார்த்துட்டு இருந்தேன். கையில் ஃபஸ்ட்டு பறிச்சது போக ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சு. ஏன்னா எல்லாமே அது வேஸ்ட்டாக தான் கொட்டி போயிட்டுருக்குது. அங்கே வேலை பார்க்குறவங்க எல்லாம் தண்ணி தாகமாக இருக்கும்போது இதை வந்து பறித்து சாப்பிட்டுக்குவோம் அப்படின்னு சொன்னாங்க. விளைஞ்சி பழுத்து கீழே விழுற ஸ்டேஜில் இருக்கும்ல, அந்த மாதிரி பழத்தை பறித்து சாப்பிடுவோம், மற்ற மாதிரி எதுவுமே பறிக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறமா வந்து இது வந்து நம்ம மலை மேலே நம்ம இது வரைக்கும் நான் போன வாட்டி போக முடியலைன்னு சொன்னேன்ல, நெல்லி செடி வச்சு விட்ருக்காங்க. நம்ம பெரிய நெல்லிக்காய் சொல்லுவோம்ல, அந்த நெல்லி வச்சு விட்ருக்காங்க. அப்புறமா வந்து இந்த பாட்டு மாதிரி கட்டி இப்போ மலையில் பேப்பர் பூ பிளான்ட் வச்சிட்ருக்காங்க. செம வெயில். நான் அப்படியே கட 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 கடா மேலே போயிட்டேன். என்னோடய ஹஸ்பண்ட் தான் பாவம் பொறுமையாக ஒவ்வொரு இடமா நின்று வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அவருக்கும் ஒரு சில இடத்துல ஃபோனில் என்ன தெரியுதுன்னே தெரியல, அப்படி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. நானும் அப்படியே மெல்ல மெல்ல மேலே போயிட்டேன். மேலே போய் வியூ எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலான்னு. இதெல்லாம் ஸ்டெப்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால நல்லா இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி நான் போகும்போது இந்த ஒர்க்கெல்லாம் போயிட்டு இருந்துச்சு. அந்த ஒர்க்கெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ தான் போயிருக்கு. இனி இன்னும் இந்த பேப்பர் பூ பிளான்டெல்லாம் வளர்ந்து ஃபுல்லாக பூ பூத்து இருக்கும்போது செம்மையான ஒரு கார்டன் லுக்காக இருக்கும். பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்கும். நம்ம கீழேருந்து பார்க்கும்போதே இங்கே அந்த மலை ஃபுல்லாக அப்படி பூ பூவாக கலர் கலராக தெரியும். செம்மையாக இருக்கும். அப்படி ஒரு நாள் இன்னும் சீக்கிரம் வரும். ஏன்னா வந்து அவ்வளோ அவங்க வந்து அந்த உரங்கள் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக ஒரு பக்கம் அந்த பக்கம் ஃபுல்லாக சாணி உரம் தான் ஃபுல்லாக தட்டி போட்டிருக்காங்க. அவங்க ஃபுல்லையும் ஃபுல்லாக இந்த சாணி உரம், அப்புறமா வந்து தோட்டத்து மணல், அப்புறமா வந்து கொக்கோ பீட் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் க்ரோ பேக்கில் அடைக்கிறாங்க. நாங்கள் அடைக்கிறதே பார்த்தோம். அதை தான் கலந்து மிக்ஸ் பண்ணி வைக்கிறாங்க. அதில் தான் இந்த பிளான்ட்ஸ் எல்லாம் இவ்வளோ க்ரோத் இருக்குது.
வேறையும் ஏதாவது நோய் தாக்காமல் இருக்கிறதுக்கு ஏதாவது பூச்சி மருந்தெல்லாம் கொடுப்பாங்க. பட் வந்து அதெல்லாம் எனக்கு தெரியலை. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பூ பூத்துருக்குது. அந்த பாட்டு பாட்டு மாதிரி செட் பண்ணியிருக்குது. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. பட் வந்து வெயில் நம்மளால் அந்த மேலே ஏறி நிற்க முடியலை, செம்ம வெயில். ஆனால் இதை பார்த்துட்டு இருந்தால் அப்படியே பார்த்துட்டே இருக்கணுங்கிற மைண்ட் செட்டு தான் இருந்துச்சு. அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. இங்கே வந்து ஸ்ட்ரைட்டாக ஸ்டெப்ஸ் போட்டிருக்காங்க. நம்ம ஏறி வர நாங்கள் அந்த பக்கத்தோடு ஏறி வந்துட்டோம். இது இந்த பக்கத்தோடய ஒரு ஸ்டெப்ஸ் இருக்குது. எங்களுக்கு ஃபஸ்ட்டு தெரியலை இந்த ஸ்டெப்ஸு. மேலேருந்து வியூ பாருங்கள், எவ்வளோ பெரிய நர்சரி கார்டன் சொல்லிட்டு. நர்சரி கார்டனில் ஃப்ரூட்ஸ் கார்டன். அப்புறம் இந்த கார்டன் வச்சுருக்கவங்க என்னை எதாவது நினச்சிருக்க போகிறாங்க, என்னடா இவ்வளோ பெரிய ஒரு கார்டன் இவ்வளோ நர்சரின்னு சொல்லிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு. சாரி, நம்ம அங்கேருந்து இங்கே வந்திருக்கோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நம்ம மலை மேலே உச்சிலேருந்து கீழே பார்க்கும்போது எவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் இருக்குமோ அதே ஹாப்பினஸ் இருந்துச்சு. அதுவும் அழகழகான கலர் கலரான பூச்செடிகளோடு பார்க்கும்போது. ஃபோட்டோஸ் எதுவுமே எடுக்க முடியலை, ஏன்னா வியூ வந்து நமக்கு கரெக்டாக விழலைன்னா அப்படியே அதில் ஒரு வாட்டர் டேங்க் மாதிரி பெருசாக கட்டியிருக்காங்க. அது பக்கத்தில் கொஞ்சம் இணல் தெரிஞ்சிச்சு, போய் உட்காந்தாச்சு. பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுன்னு. ஸோ வந்து நீங்கள் கண்டிப்பாக இந்த நர்சரி கார்டன் போனீங்கன்னா செம என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். ஒரு 3 o'clock அந்த மாதிரி டைமில் 3 o'clockலாம் நீங்கள் உள்ளே என்ட்ரி ஆக மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் வெயில் இருந்தும் இல்லாமல் அந்த மாதிரி இருக்கும். இங்கே எல்லாம் சுற்றி பார்த்துட்டு நீங்கள் மேலே போகிற டைமில் வெயில் கொஞ்சம் கம்மியாயிரும். அப்புறம் வந்து நோனி பழம் இதெல்லாம் வந்து தரையில் தான் வச்சு விட்ருக்காங்க. நாற்று இருக்குது அப்படின்ட்டு நான் கேட்கல. நான் ஆல்ரெடி நான் நோனி பழம் செடி நான் வாங்கி வச்சுருக்கேன். அது ஒரு மெடிசினல் பெனிஃபிட் உள்ள செடி தான். அப்புறமா வந்து பலா செடி, அப்புறம் பீனட் பட்டர் ஃப்ரூட்டு, அப்புறம் எப்படியோ ஒரு பழம் பழுத்திருக்கதை பார்த்துட்டோம். உடனே சரி இந்த பழத்தையும் டேஸ்ட்டு பண்ணி பார்க்கணுன்னு ஒரு ஆசை வந்துடுச்சு. சரின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு பழம் தான் பறித்து, அதில் 2 பழம் பழுத்திருந்து நான் ஒரு பழம் தான் தொட்டேன், கையிலேயே வந்துடுச்சு. சரி டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு டேஸ்ட்டும் பண்ணி பார்த்தேன். வெண்ணெய் மாதிரி தான் இருந்துச்சு. மைல்டாக ஒரு ஸ்வீட்னஸோடு இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. நமக்கு மோசமாக இருக்குதுன்னு சொல்ல முடியாது, நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. இதை வந்து ரெசிபியெல்லாம் நிறைய ட்ரை பண்ணுவாங்களா இருக்கும். பலா செடி பாருங்கள் எவ்வளோ படர்ந்து விரிஞ்சு பூ காய்ச்சிருக்குதுன்னு. இது வேரியேட்டட் சப்போட்டா ஒன்று நான் வாங்கினேன். அப்புறம் வந்து இது புளிச்சிக்காய், இது வந்து நம்ம பில்லிங் செக்ஷனில் வந்து என்ட்ரன்ஸில் வச்சுருக்காங்க. அது அழகாக காய்ச்சி தொங்கிட்டுருக்கு. சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு.
ஒரு வழியாக ஃப்ரூட்ஸ் கார்டனை வந்து ரொம்ப நாள் ஆசை ஃபுல்லாக சுற்றி பார்த்தாச்சு. மலையும் ஏறி இறங்கியாச்சு. சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டவங்களுக்கும் ஃபுல் வியூவும் காமிச்சாச்சு. ஏன்னா வந்து 2-3 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. ஒரு சிலர் வந்து கமெண்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க. ஒரு சிலர் வந்து எனக்கு தெரிஞ்சவங்க பர்சனலாகவும் கேட்டிருந்தாங்க, ஃபுல்லாக ஓவரால் வியூ வந்து வீடியோ எடுத்து போட சொல்லி. ஸோ வந்து சப்ஸ்கிரைபர்ஸோட ஆசைகள் எல்லாம் நிறைவேற்றியாச்சு. எப்படி இருந்துச்சுன்னு சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்ணுங்க இந்த வீடியோ. இப்போ பில் போட்டாச்சு. நாங்கள் வந்து கொஞ்சம் பிளான்ட்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கோம். ஒருத்தவங்க வந்து இந்த பிளான்ட்ஸ் எல்லாம் ரீபாட் பண்ணுறது கேட்டாங்க. நான் வந்து இந்த வாங்கியிருக்க பிளான்ட்ஸ் எல்லாம் ரீபாட் பண்ணும்போது என்னென்ன பிளான்ட்ஸ் வாங்கியிருந்தோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நான் வந்து டீட்டெயில்டாக ஒரு வீடியோ போட்டு எப்படி பிளான் பண்ணுறேன் அப்படிங்கிறதையும் ஒரு வீடியோவாக போடுறேன். ஸோ அப்போ என்னென்ன பிளான்ட் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக கண்டினியூஸாக பாருங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைபர்ஸ் கொடுத்துருக்கா ஆதரவுக்கெல்லாம் மிக்க நன்றி. Tata, bye bye. Next interesting வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.